திருநெல்வேலி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள எழில்மிகு கிராமம்தான் பெத்தநாடார்பட்டி. இங்கு விவசாயம், பலசரக்கு வியாபாரம், நடமாடும் வியாபாரம், ஒலிபெருக்கி தொழில் என எல்லோரும் களைப்பில்லாமல் உழைக்கக்கூடிய மக்கள் நிறைந்த கிராமம். ஊர் நான்கு புறமும் கோயில் கொண்ட கிராமம். பல தெருக்களை கொண்டு நெருக்கமாக வீடுகள். அதுபோன்று பல குடும்பங்களை சார்ந்தவர்கள் இருந்தாலும் நெருக்கமான பாசம் கொண்ட மக்கள். இப்படிப்பட்ட ஊரை ஊரின் கீழ்ப்புறமாக இருந்து காத்து வரும் மாயாண்டிக்கு ஆடி முதல் வெள்ளிக்கிழமை கொடை விழா நடைபெறுகிறது. கொடை விழாவின் போது சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுகின்றனர். பெத்தநாடார்பட்டியைச் சார்ந்த வெளியூரில் வேலை பார்ப்பவர்கள் எவ்வளவு வேலை இருந்தாலும் குடும்பத்தோடு தவறாது வந்து கலந்து கொள்வார்கள். தென் தமிழகத்திலேயே பகலில் மட்டுமே கொடைவிழா நடைபெறும் கோயில்கள் சிலதான். அவைகளில் மாயாண்டி கோயில் மிக சிறப்பு மிக்கது. பகலில் மட்டுமே கொடைவிழா நடைபெறுவதால் இங்கு சிறிய ராட்டினங்கள் முதல் ராட்சச ராட்டினங்கள் வரை எல்லா வியாபார கடைகளும் சூழ்ந்திருக்க, வளையல் கடைகளில் பெண்களின் ஆரவாரமான கூட்டங்கள், கிராமத்திற்கான கொஞ்சும் பேச்சுக்கள் பழமையை நினைவுபடுத்தும் விதமாக இருக்கும். ஒருவரை ஒருவர் சந்தித்து உபசரித்துக் கொள்வதும், உரிமையோடு பேசிக் கொள்வதும், மழலைகளின் விளையாட்டுக்கள் இதை ரசித்துக் கொண்டே வரலாம். சற்றும் பழமை மாறாமல் ஏலே சாமியாட போவுது வாலே என்று கூப்பிட, சாமியாட போகிறதா போய் பார்ப்போம் என்று எல்லோரும் சென்று பார்ப்பார்கள். அங்கே மக்களெல்லாம் பரவசத்துடன் சாமியை கும்பிட, மகுடாட்டம் அடிக்க, மகுட பாடகர் உச்ச குரலில் பாட, ஏய் ஏய் என்ற குரல் எல்லோரும் கேட்க தலைக்கு மேலே கையை தூக்கி கும்பிட, பெண்கள் எல்லாம் குலவையிட உண்மையில் நான் நடுங்கி போகும் அளவுக்கு இருக்கும். சாமி ஆடுபவர் ஆக்ரோஷமாக கொண்டு ஆடி வேட்டைக்கு சென்றுவிட்டு வந்து மக்களுக்கு குறி சொல்லி வருவார். நாமும் சென்று விபூதி பூசிக்கொள்ளலாம்.